Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஏப்ரல் 28. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டு ரேட் பார்த்துலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 170 ருபீஸ் வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.